ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha vlogs. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கூட கேட்டிருந்தீங்க, என்ன ஆச்சு ஏன் வீடியோ போடலைன்னு சொல்லிட்டு. அதுக்கான முக்கியமான காரணம்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஒரு மாதமாகவே உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. சரின்னு தான் சொல்லிட்டு வீடியோ எடுக்கவும் எடுக்கவே முடியல என்னால். அதனால தான் வீடியோவும் எடுக்கலை, போடவும் இல்லை. இது வந்து ஒரு ரெண்டு நாள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த வீடியோ தான். வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இன்றைக்கி உடம்பு சரியில்லாதனால ஒரு ஏழு மணி ஏழரை மணி போல் தான் எழுந்திருந்தேன். அத்தை வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு இருந்தாங்க, துவைச்சி வச்சுருந்தாங்க. நான் காய போட்டுட்டு அப்படியே ஆட்டுங்களுக்கு தழையுமே வெட்டின்னு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதை அவுத்து விடலான்னு சொல்லிட்டு அதை தான் அவுத்துட்டு இருந்தேன். எழுந்ததே எட்டு ஏழு மணிக்கு மேலேன்றதுனால அத்தையை வாசலை கூட்டி கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. நான் எழுந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டேன். அத்தை வந்து சாதம் மட்டும் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு போயிருந்தாங்க. வெறும் ரசமே சா உடம்பு சரியில்லாத வாய்க்கு வந்து நல்லா காரசாரமாக எதனா செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் புளிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ரசம் மட்டும் வச்சுட்டு போயிருந்தாங்க. எனக்கு வெறும் ரசமாக சாப்பிட பிடிக்கல அப்படின்றதுனால எனக்கு இந்த வாழைக்காய் ரொம்பவுமே பிடிக்கும், வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறது. சரின்னு சொல்லிட்டு வாழைக்காய் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நானும் குட்டி பொண்ணுமே மூஞ்சி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, ஏன்னா உடம்பு சரியில்லாதனால. ப்ரெஷ் மட்டும் பண்ணிவிட்டு வந்து வாழைக்காவை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு என் கூட வந்துட்டு இருந்தா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செ சமைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவளுக்குமே ரசம் ரொம்பவுமே பிடிக்கும். எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால வாய்க்கு புளிப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரசம் வச்சுட்டு போயிருந்தாங்கல்ல அத்தை, அதனால் வெறும் ரசமாக சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வாழைக்காவை ஃப்ரை பண்ணி நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் படுத்து எழு மாத்திரைலாம் போட்டுக்கிட்டு படுத்து எழுந்துட்டேன். ரொம்ப தலைவலி, எதுக்கு தான் இந்த தலைவலி வருதுன்னே தெரில. தலைவலி வந்தாலே உயிரே போயிடுது, அந்த அளவுக்கு வலிக்குது. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அதுக்கான மாத்திரைலாம் போட்டுட்டு சரி சூடாக ஒரு கப் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் போட்டு எடுத்துகிட்டு போய் வெளியே உக்காஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். இந்த நாய் வந்து என் கூட வந்து விளையாடிட்டு இருக்குது. குட்டி பொண்ணை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து குட்டி பொண்ணு எனக்கு ஹெல்ப் பண்ணால் ரெண்டு பேரும் எடுத்துன்னு வந்து போட்டு மடித்து வச்சுட்டோம். பால் வேறு காலி ஆகிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பால் வாங்கிறதுக்காக சொம்பு எடுத்துகிட்டு போவோம் எப்போவுமே. அவசரத்தில் இப்போ பால் காய்ச்சுற குண்டான்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு காய வச்சு அப்படியே வச்சு வச்சுட்டு காய வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுனா எடுத்து லைட்டாக சூடு பண்ணி சர்க்கரை காஃபி தூள் போட்டு குடித்தா சீக்கிரமாகவும் போட்டுடலாம் அப்படின்றதுனால அது காய வைக்கிறதுக்காக வச்சு வச்சுருந்தேன். அதை வச்சுட்டு இது வந்து ஒரு ரெண்டு நாளாக எடுத்த வீடியோ அப்படின்றதுனால ஈவினிங் போல் வந்து நல்லா மழை வர மாதிரி இருந்தது. சில்லுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்தது. நிறைய பறவைங்கள்லாம் பறந்து போயிட்டு இருந்தது. கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதெல்லாம் கழுவி கட்டில் மேலே அப்படியே ஆனால் கூடையிலே வச்சுட்டேன். கூடையிலேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆடுங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, எப்போ வேணாலும் மழை வந்துடும். டக்குன்னு மழையில் போய் நம்மளும் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறோம், மழையில் நனைஞ்சா இன்னும் தலைவலி ஜுரம் அந்த மாதிரி வந்துடும். அப்படின்றதுனால ஆடெல்லாம் பிடிச்சி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு பார்த்தா அவங்க அப்போ தான் தீனி சாப்பிட்டுட்டு இருக்காங்களே. சரி கொஞ்சம் நேரம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வாசலெல்லாம் கூட்ட வேண்டியது இருந்து வாசலெல்லாம் கூட்டி சின்னதாக கோலம் போடலான்னா கோலம் போட்டாலும் மழை வந்து அழிஞ்சிடும் அப்படின்றதுனால கோலமெல்லாம் போடல. ஒரு ஆறு மணிக்கு மழை வர மாதிரி இருந்து ஒரு ஏழு மணிக்கு நல்ல மழை ஜோன்னு மழை பெஞ்சிருச்சு. ஆடுங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து உள்ளே ஒதுக்கிட்டு அதுக்கப்புறமா மழையை கொஞ்சம் நேரம் அப்படியே உக்காஞ்சி ரசிச்சுட்டு இருந்தேன். மழைக்கு ஏதாச்சும் சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சாப் செய்யலாம் டக்குன்னு செஞ்சிடணும். ஏன்னா ரொம்ப நேரம் நின்று என்னால் செய்ய முடிய மாட்டேங்குது அப்படின்னால டக்குன்னு மேகி பேக்கெட் இருந்தது. அதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா மசாலா மாதிரி மசாலா மேகி செஞ்சு நானும் குட்டி பொண்ணும் சாப்பிட்டுருந்தோம். அத்தை வந்து சாதம் இருந்தது, சாதம் காரக்குழம்பு ஏதோ இருந்தது, அதை வச்சு அவங்க சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த மழையை ரசிச்சுட்டு இருந்தேன். சும்மா அப்படி லைட்டாக மழை பெஞ்சாலே கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. இதுக்கு வந்து கரண்ட் ஆஃப் ஆகிருந்தது. நான் ஃபோன் லைட்டு வச்சு தான் பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் வீடியோலாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் மழையை ரசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துடுச்சு. இது வந்து மறுநாள் வந்து ஈவினிங் எடுத்த வீடியோ தான். ஏன்னா எப்போ டைம் கிடை எப்போ உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கோ பெட்டராக ஃபீல் பண்ணுறேனோ அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுப்பேன். இது வந்து அத்தல் வந்து நேற்று சாதம் வந்து நிறைய மீந்துட்டு இருந்தது அப்படின்னால வத்தல் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த வத்தல் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், அரிசி வத்தல். அதுக்கப்புறமா மாங்காவுமே ஊறுகாய்க்காக போட்டு காய வச்சு வச்சுருந்தாங்க. ஊறுகாய் எடுத்து பானையில் போட்டுட்டு வத்தலுமே எடுத்துக்கிட்டு கீழே வந்தாச்சு. ஏன்னா காலையில் காய வச்சது ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரை போல் எடுத்துட்டோம்னா, ஏன்னா நைட்டில் இப்போ எப்போ மழை வருது எப்போ வெயில் காயுது அப்படின்னே சொல்ல முடியல அப்படின்றதுனால எடுக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு மேலே தான் வந்திருந்தேன். குட்டி பொண்ணுமே என் கூடவே வந்துட்டு இருந்தாங்க. அவங்க தூங்குறப்ப மட்டும்தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியும். அவங்க முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா நம்மளை எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க. இப்போ வேறு நிறைய ஃபோன் பார்க்க வேறு ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு அவளை ஃபோன்லேருந்து டைவர்ட் பண்ண அப்படின்றதுனால இந்த மாதிரி என் கூடவே கூட்டிகிட்டு வந்துடுவேன். இது வந்து மறுநாள், இது வந்து அமாவாசை டைம் அன்றைக்கி எடுத்தது. அத்தையை சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன செஞ்சுருந்தாங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் செஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறமா சாப்பாடு வாழைக்காய் பொரியல் செய்வாங்க.
வாழைக்காய் பொரியல் வந்து அத்தை வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் வைப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி வச்சேன்னா இட்லி தோசைக்கெல்லாம் கூட அதுவே சாப்பிட்டுப்பேன். அத்தை வந்து ட்ரையாக வச்சதுனால அதை சாப்பிட முடியாது அப்படின்றதுனால நான் வந்து ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தண்ணி ஊற்றினேன். பால் போட்டு குடிக்கிறத விட எனக்கு பிளாக் காஃபி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால பிளாக் காஃபி தான் போட்டிருந்தேன். குளிச்சுட்டு வந்ததுமே சரியான பசி வந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு சரி சொல்லிவிட்டு அப்படியே சர்க்கரை காஃபி தூள் எல்லாம் போட்டு ஒன்றா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி குடித்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பிளாக் காஃபி. அமாவாசை அப்படின்னாலே அம்மா சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா அப்பா இருக்கிறவங்க தலைக்கு அமாவாசை டைமில் குளிக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து கல்யாணம் ஆகிட்டதுனால மாமனார் இறந்துட்டாங்க அப்படின்றதுனால அமாவாசை கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும் மாதம் மாதம் அப்படின்றதுனால க நானுமே இன்றைக்கி சீக்கிரமாக ஒரு ஏழரை மணிக்கு போல் குளிச்சுட்டேன். அதுக்குள்ளவே அத்தை சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த டீ போ காஃபி போட்டு குடிச்சிட்டு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துருந்தேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழை இலையுமே அறுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் சாப்பாடு. எனக்கு உடம்பு நல்லா இருந்தால் எனக்கு வடை பாயாசத்தோடு சாப்பாடு சாப்பிட ரொம்பவுமே பிடிக்கும். இந்த அமாவாசை டைமில் பாப்பாக்காக கொஞ்சமாக சேமியாவுமே செஞ்சு வச்சுருந்தாங்க. எனக்கு உடம்பு நல்லா இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் செய்வேன் நான். உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால வீட்டில் எது செஞ்சு வைக்கிறாங்களோ அதுதான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் அந்த பிளாக் காஃபியை அவளுக்கு கொஞ்சம் ஆற்றி கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா படைச்சலெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டு ஒரு சில டைமில் நம்ம வச்ச உடனே காக்கா வந்து எடுத்துக்கும், ஒரு சில டைமில் எடுக்கவே எடுக்காது, ரொம்ப லேட் பண்ணுவாங்க. இன்றைக்குமே அப்படி தான் பண்ணிட்டாங்க. வச்சு ஒரு கால் மணி நேரம், எனக்கு வேறு சரியான பசி, காக்கா சாப்பிட்டா தானே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.